நினைப்பாங்க. அதே டைம்ல நம்ம ஆன்மீகத்துக்கு வந்துட்டாலும் அதையும் கோல் அச்சீவ் பண்ணணும். ரெண்டுமே எப்படி அவங்களால இது பண்ண முடியும், பேலன்ஸ் பண்ண முடியும்?
ஆன்மீக வேலைகளை செய்வதற்கு சரியான வயசு என்னன்னு ஒரு கேள்வி கேட்டால் என்ன பதில் எல்லாம் சொல்லுவீங்க? 15, 20, 30, 40, 50, 60, 70, என்ன வயசு? கேள்வி கேட்டால் பதில். நான் இன்னைக்கு கேட்டது ஒரு பதில், ஒரு கேள்வி. எப்படி பேலன்ஸ் பண்ணேன்னு கேட்குறீங்களே, அதுக்கு முன்னாடி நான் பின்னாடி உட்காந்துருக்கவங்களும் இந்த கேள்விக்கு இன்னும் பதில் தெரியல. அதனால தான் பாவம் எல்லாம் சைலண்டாக உட்காந்துருக்காங்க. இங்கே யூத்தை கேட்டால் அங்கேருந்து பூத்துலேருந்து பதில் வந்துடும். ஆன்மீக பணினா முதல்ல என்ன? இது ஒரு புரிதல் வரும்போது சில விஷயங்கள் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒரு முறை இதே மாதிரி ஒரு 20-25 வயசு வாலிபன் சார்ஜி மகாராஜ் மணப்பாக்கில் உட்காந்துருக்கோம். அவர் பார்க்க வந்துட்டு காலில் விழுந்துட்டு, உங்களுக்கு தான் நான் உயிரையே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்படியே ஒரு நிமிஷம் பார்த்துட்டு சொன்னார், நீ உயிரோடு இருக்கும்போதே பிரயோஜனம் இல்லை, உயிரை கொடுத்து என்ன பண்ண போற அப்படின்னு. அதில் எனக்கு ஒரு புரிந்த ஒரு முக்கியமான விஷயம், அது காமெடி மாதிரி தெரிஞ்சால் கூட, நம்ம முதல்ல நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2016 ஒரு முறை ஒரு மீட்டிங் ஒன்று நடந்துட்டு இருந்தது காலால. இப்போ சில ஃபங்க்ஷனரிஸ்லாம் இருந்தோம். அப்போது தாஜி எங்கள் எல்லாரையும் ஒரு கேள்வி கேட்டார், ஏன் இன்னும் ஹார்ட்ஃபுல்னஸ் வேகமாக நம்ம நினைக்கிற அளவுக்கு வளரல? ஒவ்வொருத்தர் ஒரு பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னுடைய டேர்ன் வரும்போது நான் ஒரு பதில் சொன்னேன். அவர் ஆமா இல்லைன்னா சொல்ல, ஆனால் அவர் கண்ணில் பட்ட பார்வை வச்சு நான் சொன்ன பதில் அவருக்கு பிடிச்சிருந்ததுன்றது எனக்கு புரிஞ்சுது. நான் என்ன சொன்னேன்னா, நம்ம எல்லாருமே நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், போய் சார்ஜ் மாற ஹார்ட்ஃபுல்னஸ் பற்றி பேசினா நம்ம எல்லாம் சேர்ந்துடுவாங்க. அது இனிஷியலாக நடக்கும், சூப்பர்ஃபிஷியலாக நடக்கும். ஆனால் நம்ம எல்லாருமே என்ன ஒரு தப்பு பண்ணுறோம்னு சொன்னால், நம்ம போய் ஒரு துண்டு சீட்டை கொடுங்க.
நம்ம ஒரு ஆன்மீகத்தை பற்றி, ஒரு பாதையை பற்றி போய் பேசுகிறோம்னு சொன்னால், முக்கியமாக நம்மளை பார்க்குறவங்க நீ பேசக்கூடிய பொருளை நீ பேசக்கூடிய அளவுக்கு தகுதி உனக்கு வந்துருச்சான்னு பார்க்குறாங்க. இப்போ ஹார்ட்ஃபுல்னஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா கடவுள் தன்மைகள் வந்துடும், நீங்கள் ஒரு நல்ல மனுஷனாக மாறிடுவீங்க. இது மாதிரிலாம் ஒரு நம்ம பேசும்போது சரளமாக அப்படி ஜாலியாக விடுவோம் வாயில வார்த்தைகள். அப்படி விடும்போது என்ன நடக்குதுன்னா, அவங்க வந்து முதல்ல அவங்களுடைய மனத்தராசில் எடை போட்டு பார்க்குறாங்க. இவ்வளோ பேசுறியே, நீ முதல்ல மாறிட்டியா? அவங்களுடைய ஆழ்நிலை மனதில் இந்த பேசுகிறவனும் பேசக்கூடிய அந்த ப்ராக்டிஸும் மேட்ச் ஆகலைன்னா நீங்கள் சொல்கிற ப்ராக்டிஸ் அவங்க சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. இதனால தான் நம்ம போய் பல இடங்களில் பல மேடைகள் போட்டு பேசினாலும் ஒரு சிட்டிங் ரெண்டு சிட்டிங் வந்துடுவாங்க. உள்ளே வந்தோன்னா என்ன ஆகும்? ஒரு வாலண்டியரை பார்ப்பாங்க, ஒரு ப்ரிசெப்டரை பார்ப்பாங்க, ஒரு ஃபங்க்ஷனரியை பார்ப்பாங்க, ஆசிரம் வருவாங்க. நான் காத்தால என்னுடைய டாக்கில் சொன்ன மாதிரி இந்த இடத்துக்கும் நான் ஏற்கனவே இருந்த இடத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்லையே, அதுவே பெட்டராக இருக்குன்னு போயிடுவாங்க. அப்படின்னா உண்மையாகவே ஆன்மீக பணி எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, charity begins at home Shaji Maharaj சொல்கிறார். நீ முதல்ல ஊருக்கு உபதேசம் பண்ணுறதுக்கு முன்னாடியோ இல்லை ஊருக்கு தானம் கொடுக்கறதுக்கு முன்னாடி உன் வீட்டில் இருக்கணும் சோறு வை. ஊரில் இருக்கணும் அப்புறம் பேர் வச்சுக்கலாம், முதல்ல வீட்டில் இருக்கணும் சோறு வை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த காலத்தில் கிறிஸ்டியானிட்டி பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, do not preach that you don't practice. எதை உன்னால் கடைபிடிக்க முடியவில்லையோ அதை பற்றி மைக்கு பிடிச்சி பேசாத. என்னுடைய வாழ்க்கையில் நான் கான்ஷியஸாக ப்ராக்டிஸ் பண்ணுற ஒன்று, என்னுடைய தொழிலையும் சரி ஆன்மீகத்திலையும் சரி, என்னால் எதை கொஞ்சமாவது கடைபிடிக்க முடியுதோ அதை பற்றி தான் நான் பேசுவேன். என்னால் கடைபிடிக்க ஒன்று முடியலன்னு சொன்னால் அதை பற்றி பேச மாட்டேன். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வாழ்க்கையில் நடந்த ஒரு கதை உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு அம்மா தன்னுடைய பையனை அழைச்சிட்டு வராங்க. பையன் ரொம்ப சக்கரை சாப்பிட்றான், நீங்கள் சொன்னால் அவன் கேட்பான், தயவு செஞ்சு சக்கரை சாப்பிடாதீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. சரிம்மா, ஒரு 4 வாரம் கழிச்சு வா. 4 வாரம் கழிச்சு வந்தோடனே சக்கரை சாப்பிடாதனால அந்த பையன் நிறுத்திடுறான். அந்த அம்மாவுக்கு தலை படைச்சிருது. இதை 4 வாரம் முன்னாடியே சொல்லியிருந்தா 2 கிலோ சக்கரை மிச்சமாயிருக்குமே. கேட்குறாங்க, ஏங்க இது முன்னாடியே சொல்லியிருக்கலாமே. இல்லைம்மா, எனக்கே சக்கரை நிறையா சாப்பிட்ற பழக்கம் இருக்குது, நான் அதை நிறுத்தாமல் நான் உங்களுக்கு எப்படி அட்வைஸ் பண்ண முடியும்? கன்விக்ஷன் இருக்காதுல்ல. என்னுடைய தன்மை மாற்றம் வராமல் தன்மை மாற்றத்தை பற்றி நான் பேசுனேன்னா பார்க்குறவன் வந்து கேட்டுட்டு கை தட்டிட்டு எழுந்து போயிடுவான். அப்புறம் பிரதர் வெளியிலேருந்து போய் ஐஷன் உட்கார வச்ச மாதிரி காசுக்கும் பிரியாணிக்கும் சேர கூட்டம் மாதிரி ஆகிடும். சரி, எல்லாம் ஏதோ நோட்டீஸ் அடிச்சு கூப்பிட்றாங்கப்பா, தெரிஞ்சவர் தப்பாக நினச்சிக்க போகிறாரு, சரி போய் உட்காருவோம். ஸோ அதனால தான் கனெக்ட் இனிஷியேட்டிவ்ஸில் பார்த்தீங்கன்னா 1000 பேர் வந்தாங்கன்னா சிட்டிங் எடுக்கிறது 50 பேர் தான் இருக்கும். தொடர்ச்சியாக ப்ராக்டிஸ் பண்ணது ஒரு ஆள் ரெண்டு ஆள் கூட இருக்காது. நம்மளுடைய ரிட்டன்ஷன் ரேஷியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 5% வேர்ல்டு வைடாக லாஸ்ட் 100 வருஷத்தில். ரிட்டன்ஷன் ரேஷியோனா என்ன? உள்ளே வரவங்கள எவ்வளோ பேர் தங்கி நிற்கிறாங்க. இந்த ஆல் இனாகரேஷனு நான் வந்தேன். ஆகி ஒரு 4 வருஷம் இருக்குமா? 7 இயர்ஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கும் இந்த ஆள் ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ காலியாக இருக்குது பார்த்தியா? எதனால்? இன்னும் நிறைய பேர் இதை சீரியஸாக எடுத்துக்கல. சீரியஸாக ஏன் எடுத்துக்கலன்னு போய் போய் பார்த்தா கட்சியில் ஒவ்வொருத்தரும் இங்கே இருப்பவர்கள் எதுவை பற்றி அவங்க எல்லாத்தையும் பேசி இங்கே முதல்ல கொண்டு வந்தாங்களோ அதுவாக அவர்கள் அநேகமாக வாழவில்லை, நடக்கவில்லை, மாறவில்லை. அப்படின்னா இது ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, ரொம்ப கம்மியாக பேசுங்க, உனக்கு என்ன பிடிக்குதோ, இதுக்காக தான் தாஜி அடிக்கடி சொல்கிறார், பேசி கெடுக்காத, உன்னை நீ ஏன் பேசுனேன்னு கேட்காத, தெரிஞ்சவங்கள்ட்ட தான் பேசுங்க. மற்றவங்கள கண்ணை மூடுங்க, தியானம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அவர் வந்து இந்த இடத்துல ரொம்ப ஸ்மார்ட்டாக பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி உள்ளே கொண்டு வந்துட்டார். மனுஷனை நடுவில் விட்டா இன்னும் மனுஷனுக்கு அவனையும் இவனையும் கம்பேர் பண்ண தோணும். நீ வீட்டிலே இருப்பா, இங்கே வராது. இதை தான் நாங்கள் தமிழ்நாட்டில் பண்ணுறோம். எங்கள் ஜோனல் கோஆர்டினேட்டருக்கு டிசி எல்லாமே இது இன்னும் புரியல. அது என் கஷ்டம், விடுங்க. எதுக்கு டெக்னாலஜியை கொண்டு வரோம்? டெக்னாலஜி மூலமாக நான் ஒருத்தர் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எனக்கும் அவருக்கும் டைரக்ட் கனெக்ஷன் வந்துடுது. நடுவில் யாரும் கிடையாது. நடுவில் யாரோ இருக்காங்க, ஆனால் அவங்க முகமோ பேரோ எனக்கு தெரியாது. ஆப்பில் போனீங்கன்னா யாரோ சிட்டிங் கொடுக்குறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆப்பில் உட்காடுறேன், எனக்கு ஒரு ஃபீலிங் வருது, அந்த ஃபீலிங் எனக்கு பிடிச்சிருக்கு இல்லை பிடிக்கல. இது புரிய ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளுடைய ரீச் அவுட் பெட்டர் ஆகும். அந்த பாயிண்ட் தனியாக இருக்கும். இப்போ ஒரு யூத்தாக நான் எப்படி ஆன்மீகத்தை பரப்புவது, எப்படி நான் என்னுடைய லைஃப்பில் இதை இன்டெகிரேட் பண்ணணும்னு கேட்டால், அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஆன்மீகத்தில் நீங்கள் பரப்பவே வேணாம், முதல்ல ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு கோடாலியை கொடுத்து 4 மணி நேரம் டைம் கொடுத்தா 3 மணி நேரம் அந்த கோடாலியை தீட்டணும். இல்லைன்னா மொக்க கோடாலி வச்சு மரத்தை போட்டு மொக்கு மொக்கு மொக்குன்னு அடிச்சா மரம் அப்படியே இருக்கும். அப்படின்னா நான் ஒரு இடத்துல போய் சொல்லும் பொழுது என்கிட்ட ஏதாவது ஒரு தன்மை மாற்றம். இப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் பேசுகிறேன்னு சொன்னால், எதனால் என்ன சாரிஜி மகாராஜ் இப்படி நிறுத்த சொன்னார்னு யோசிச்சு பார்த்தா, மேபி நான் அந்த அளவுக்கு மாறல. இவன் இந்த போட்லேருந்து அந்த போட்டுக்கு தாவிட்டான வழி இந்த ரெண்டு போட்டுக்கு வித்தியாசம் இல்லைன்னு என்னுடைய நண்பர்கள் யோசிச்சிருக்கலாம். அப்படின்னா இந்த போட்டு இந்த போட்டோட பெட்டருன்றதை நான் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும்னா அது மாதிரி நான் வாழ்ந்து காட்டணும். உங்களுடைய வாழ்க்கை இப்போ நிறைய அபியாசிகள் வந்து யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் போயிட்டுருக்கு. தாஜி ஒரு டாக்ல சொல்கிறார், ஸ்பெசிஃபிக்காக யூஎஸ்ல, இந்தியாவிலேருந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு, என் கண் கூட பார்க்குறேன். பல அபியாசிகளுடைய குழந்தைகள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க. நான் வரமாட்டேன், சிஸ்டமுக்கு நான் வரல. பக்கத்தில் போய் என்னன்னு கேட்டு பேசினீங்கன்னா ஓப்பனாக சொல்கிறாங்க, எதை எங்கள் அப்பா அம்மா எங்களுக்கு போதிக்கிறாங்களோ நான் 20 வருஷமாக கண்கூடமாக பார்க்குறேன், ஒன்றுமே எங்கள் வீட்டில் மாறுது தெரியல. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, ரெண்டு பேரும் வாக்குவாதம், ரெண்டு பேரும் பிரச்சனை. அப்போ எதுக்கு நான் இதை செய்யணும்? அதை தானே நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்க. நான் கூட பிறந்தவங்க, அவங்களுடைய குழந்தையாக பிறந்து வீட்லேயே நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி அபியாசிகள் ஆன குழந்தைகள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா, ஆமாம் எங்கள் அப்பா அம்மா மாஸ்டர் சொல்கிறத கொஞ்சமாவது செய்கிறாங்க, எனக்கு இது பிடிச்சிருக்கு. ரெண்டு சைடும் நான் பார்க்குறேன். நிறைய யூத்தோட நான் இன்ட்ராக்ட் பண்ணும்போது ரெண்டு சைடும் எனக்கு கிடைக்கும். இதுலேருந்து யூத்துக்கு புரியக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாவது நான் ஒன்றாம் கிளாஸ் கிளாஸ் எடுக்கிறேன்னா ரெண்டாம் கிளாஸ்லேயே இருக்கணும். ஒன்றாம் கிளாஸ்லேருந்து நான் கிளாஸ் எடுத்தால் எனக்கே சப்ஜெக்ட் தெரியும். ஏ பி சின்னு சொல்லி தரேன்னா எனக்கு அட்லீஸ்ட் ஏ பி சியை சேர்த்து எழுதுகிற வார்த்தையாவது எப்படி வருதுன்னு தெரிஞ்சால் ஏபிசியை பிரித்து சொல்லித்தரலாம். அப்படின்னா நம்ம முதல்ல ஒரு இளைஞராகவோ இல்லை எக்ஸிஸ்டிங் அபியாசி 20 வருஷமோ 30 வருஷமோ இருக்கும் பொழுது என்னுடைய ஆன்மீக பயிற்சியினுடைய தாக்கம் என்னுடைய எண்ணங்களிலும் செயல்களிலும் வார்த்தைகளிலும் பழக்க வழக்கங்களிலும் வெளியில தெரியணும். பசுத்தோல் போர்த்திய புலியாக நிறைய பேர் அபியாசியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. இங்கே யாரையும் நான் பொதுவாக வெளியில போயிட்டீங்கன்னா வெளி உலகத்துல அவன் வந்து சாமி படம் மாதிரி, முதல்ல நான் குருவி அப்புறம் தான் போலீஸ்ன்ற மாதிரி. வெளியில போனீங்கன்னா அவங்களுடைய தன்மை வந்து இங்கே உள்ள அப்படியே இருக்கும். அண்ணா வணக்கம், ஹலோ சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? இது மாதிரி நான் ஆக்சுவலாக நல்லா நிறைய அபியாசிஸை ப்ராக்டிக்கலாக பார்க்குறேன். வெளியில் போனீங்கன்னா வெளி உலகத்தில் அவங்க நடக்கக்கூடியது தான் உண்மையான விதம். அதனால தான் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, character is what you are when you are observed in the dark. ஒரு இருட்டறையில் யாரும் பார்க்கவில்லை என்று தெரியும் பொழுது நீங்கள் எப்படி நினைக்கிறீர்களோ எப்படி பழகுகிறீர்களோ அதுதான் உங்களுடைய உண்மையான தன்மை. இப்பெல்லாம் மரியாதையாக உட்காந்துருக்கீங்க, ஏன்னா எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, ரெக்கார்டிங் இருக்கு, வேற வழி இல்லை. இது வந்து ஒரு ஃபோர்ஸ்ட் பிஹேவியர்னு சொல்லுவாங்க, உங்கள் மேல் திணிக்கப்பட்ட ஒரு பழக்க வழக்கம், வேற வழி இல்லை, மரியாதைக்காக உட்காந்து. வெளியில போனதுக்கப்புறம் இங்க என்ன நடந்ததுன்ற பத்தி நீங்க என்ன பேசுறீங்களோ அதுதான் உண்மை.
அதனால தான் சாஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லுவார், தமிழ்லையும் இதை சொல்லியிருக்கிறாங்க, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். வெளியும் உள்ளேயும் ஒன்றா இருக்கணும். அதான் நான் வெளியில் பொறிக்கு தன்மையாக நல்லவனா இருந்து உள்ள பொறி அப்படி இல்லை, ரெண்டும் பேலன்ஸ். வெளின்றது என்ன? ஆக்சுவலாக நான் தான் வெளி. உள்ள என்ன? என்னோடது உண்மையான தன்மை, குருநாதருடைய தன்மை உள்ளே இருக்கு. அந்த உண்மையாக உள்ளே இருக்கக்கூடிய அந்த குருநாதர் தன்மையும் இந்த வெளியில இருக்கக்கூடிய இந்த மிருகத்தன்மையும் ஒன்றா ஆயிடுச்சார். இது ஆவறதுக்கு முன்னாடி நான் போய் உலகத்துக்கு மைக்கை பிடிச்சி பேசினாலோ, ஆன்மீக பயிற்சிகளை பற்றி சொன்னாலோ, யூத் ஆக்டிவிட்டீஸில் பார்ட்டிசிபேட் பண்ணாலோ, இன்றைக்கி நான் பல யூத் ப்ரோக்ராம் நடத்துகிறேன். இப்போ கூட அடுத்த மாதம் பெரிய லெவலில் தமிழ்நாடு லெவலில் நடக்க போகுது மணப்பாக்கத்தில். இன்னும் தேதி ஃபைனலைஸ் ஆகல, வந்தோடனே சொல்கிறேன். ஆனால் எல்லா யூத்தும் ஃபஸ்ட்டு கேட்குறது என்ன தெரியுமா? ஏதாவது கேம் ஆக்டிவிட்டி இருக்கா, ஜாப் பிளேஸ்மெண்ட் இருக்கா, ஐடி ஆக்டிவிட்டிஸ் இருக்கா? யாருமே வந்து ஆன்மீக பயிற்சியில் டீப்பாக போகிறத பற்றி சொல்லி தருவீங்கன்னா அவங்களுக்கு ஒருவேளை தெரியலை. இல்லை அவங்களுடைய நோக்கம் வந்து யூத்னா கெட் டுகெதர், கொஞ்சம் ஜாலியாக இருக்கணும், செல்ஃபி எடுக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் நெட்ஒர்க் பில்ட் பண்ணணும், தப்பு இல்லை. முதலில் என்னுடைய ஆன்மீக பயிற்சியில் என்னுடைய தீவிரத்தன்மை ஈடுபடக்கூடிய விஷயம், நான் எல்லா யூத்துக்கும் அடிக்கடி இப்போ ரீசெண்டாக சொல்ல ஆரம்பிச்சோம், ஹோப் ப்ரோக்ராமில் சைன் அப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சைன் பண்ணணும்னா ஹோப் ப்ரோக்ராமில் சைன் அப் பண்ணிக்கோங்க. ஹோப் ப்ரோக்ராம்ன்றது ஒரு காலத்தில் ஏடிபி நடந்தது, அதுக்கப்புறம் ஜிஐடிபி நடந்தது, அட்வான்ஸ் அபியாசி ட்ரைனிங் ப்ரோக்ராம், கிரவுண்டிங் இந்த ப்ராக்டிஸ், இதெல்லாம் சேர்ந்து ஒரு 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 நல்ல ஒரு செல்ஃப் டெவலப்மெண்ட் இனிஷியேட்டிவ்ஸும் சேர்ந்து ஹோப்புன்னு ஒன்று எடுத்துன்னு வந்து இப்போ தமிழாக்கம் பண்ணி அநேகமாக அக்டோபர் 17, 18, 18, 19 தமிழ்நாடு ஃபுல்லாக பல இடங்களில் நடக்குது. இது எதற்காக அப்படின்னு சொன்னால், ஆன்மீக பணியை செய்வதற்கு முன்னால் இப்போ நீங்கள் கிறிஸ்டியானிட்டியில் போய் பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து ப்ரீச்சிங்க்குன்னே ஆள் எடுக்கிறாங்க, சம்பளம் கொடுத்து ஆள் எடுக்கிறாங்க. எனக்கு நிறைய பேர் பர்சனலாகவே தெரியும். அவங்களுக்கு ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் அவங்க ப்ராக்டிஸை தீவிரமாக பண்ண வச்சு அவங்களுக்கு அக்குவேரா அணிவேரா கிறிஸ்டியானிட்டி புரிஞ்சு அவங்கள பேச வச்சு பழகினதுக்கப்புறம் தான் அவங்களை வெளியில் அனுப்புவாங்க. ஏன்னா இன்னைக்கு உலகம் வந்து சோஷியல் மீடியா உலகம். நான் இப்போ பேசினே இருக்கும்போது இதை பற்றி யாராவது வீடியோ எடுத்து போடலாம், வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் பண்ணலாம், ட்வீட் பண்ணலாம், கழுவி ஊற்றலாம், என்ன வேணால் பண்ணலாம். Split second. ஒரு காலத்தில் வேர்ல்டு வார் ஆரம்பிச்சதுன்னு உலகத்துக்கு தெரியறதுக்கு 6 மாதம் ஆச்சு. ஏன்னா நியூஸோட ஸ்பீடு அப்போ வேறு. இப்போது இப்படி கண்ண மூடி திறக்கிறதுல நியூஸ் வெளியில் வந்துடுது. இதே மாதிரி தான் என்னுடைய தன்மையும் மற்றவங்களுக்கு வெளிப்படையாக அப்பட்டமாக தெரியுது.
அப்போ என்கிட்ட நான் என்ன மாறுதலை முதல்ல கொண்டு வரத்துக்கு நான் முதல்ல தயாராக இருக்கேனான்ற கேள்வி. இல்லை எங்கள் அப்பா அம்மா சொன்னான்ட்டு வந்தேன்னா, இல்லை என் ஃப்ரெண்டு யாரோ இழுத்துட்டு வந்து உட்கார வச்சுருக்காங்களா, இல்லை எனக்கு நிஜமாகவே ஆன்மீகன்றது ஒரு கடவுள் தேடல்ன்ற விஷயத்தை விட்டுருங்க. நான் முத முதல்ல ஆன்மீகம்ன்றது புரிய ஆரம்பிக்கும் போது அது ஒரு கேரக்டர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ராசஸாக தான் பார்த்தேன். I want to become a more refined human being. ஏன்னா நம்ம வந்து மற்ற மனிதர்கள்ட்ட என்ன எதிர்பார்க்கணும்? என்கிட்ட பணிவாக பேசணும், அன்பாக பேசணும், தன்மையாக பேசணும், அன்பு செலுத்தணும். இப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு ஒன்று ரெண்டு ஃப்ரெண்டு இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் நீங்கள் பேசுவீங்க. எதனால் பேசுவீங்க? உங்களை அவங்க ப்ரீஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறத அப்படியே கேட்டுப்பாங்க. உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை, உங்களுக்கு ஒரு பிரச்சனையை சால்வ், நான் புலம்புறதை கேட்கணும். கரெக்டாக? கணவன் மனைவியருக்குள்ளேயே உறவு நல்லா அமைகிறவங்கள பார்த்தீங்கன்னா கணவன் புலம்பும் போது மனைவி ஃபுல்லாக கேட்டுப்பாங்க, மனைவி புலம்பும் கணவன் கேட்டுப்பார். அந்த நேரத்தில் அவங்க வந்து ஒரு ஸ்பாஞ்சாக மாறுறாங்க. இதே தான் நம்ம உலகத்தில் எதிர்பார்க்கோம். அப்படின்னா முதல்ல நான் அதுவாக மாறாமல் நான் வெறும் மைக்கு பிடிச்சி ஒரு சிம்போசியம்லேயோ ஒரு மார்டிகிராலேயோ எங்கேயோ போய் 10,000 பேர் எதிர்க்க பேசிட்டு வந்துடலாம். தொடர்ச்சியாக அவங்க வரமாட்டாங்க, நம்ம ரிட்டன்ஷன் போயிடும். ஸோ நீ கேட்ட கேள்விக்கு ஒரு ஷார்ட் ஆன்சர், முதல்ல லாங் ஆன்சர் கொடுத்துட்டேன். ஷார்ட் ஆன்சர்னா உன்னுடைய ப்ராக்டிஸ் உனக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக ஆற வரைக்கும் தயவு செஞ்சு ஹார்ட்ஃபுல்னஸ் மூமெண்ட்டை பரப்பணும் அப்படின்ற எண்ணம்லாம் பெருசாக வச்சுக்கணுன்ற அவசியம் இல்லை. இல்லைன்னா முதல் கோணல் முற்றும் கோணல் மாதிரி ஆகிடும். இந்த பதில் உனக்கு பிடிக்குதோ இல்லையோ, இந்த பதில் தான் எனக்கு தோணக்கூடிய பதில். போருமா? என்ன போர்னானப்பா சொல்ல சொன்னேன், இவ்வளோ தூரம் மூச்சு பிடிச்சி இந்த தனுஷ் விவேக் டைலாக் மாதிரி பேசினே இருக்கீங்க. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?